அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு நாட்டில் முதலீடு செய்தால் அந்த நாட்டில் வசிக்கும் உரிமையோ அல்லது குடியுரிமையோ பெறலாம். விசாவுக்கு அஞ்சு மில்லியன் டாலர்கள், அதாவது சுமார் நாற்பது கோடி ரூபாய் முதலீடு செய்ய வேண்டும். தனியார் நிறுவனங்கள் அல்லது அரச பத்திரங்கள்ல முதலீடு செய்ய வேண்டும். இதற்கு பதிலாக அந்த நாடு உங்களுக்கு ஒரு கோல்டன் வாய்ப்பை தருகிறது. ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்னா கோல்டன் விசா பத்தி தான் பார்க்க போறோம். பணம் கொடுத்து குடியுரிமை பெற முடியுமா? நீங்கள் எப்போதாவது பணம் கொடுத்து வெளிநாட்டில் குடியுரிமை அல்லது வசிப்பிட உரிமையை பெறலாம் என்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதாங்க இந்த கோல்டன் விசா என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய வீடியோவில் கோல்டன் விசா என்றால் என்ன, எந்த நாடுகளில் இது கிடைக்கிறது, இதனால் இருக்கிற நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னவென்றதை தமிழ்ல விளக்க போகிறோம். இறுதியில ஒரு முக்கியமான கேள்வியையும் உங்கள்கிட்ட கேட்க போறோம். சோ நீங்க ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மரவாசி பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த துபாயில எல்லாம் இந்த கோல்டன் விசா கொடுத்திருக்காங்க. ரஜினியில இருந்து எல்லாரும் இந்த கோல்டன் விசாவை பத்தி வாங்கியிருக்காங்க. அதை பத்தி தான் இதை பார்த்து இந்த வீடியோல பேச போறோம். அதனால நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. ஃபுல்லா இந்த வீடியோவை பாருங்க. அப்ப உங்களுக்கு கோல்டன் விசாண்டா என்னன்ற ஒரு ஒரு விளக்கமும் கிடைச்சிடும். அது மட்டும் இல்லாம நாமளும் இந்த கோல்டன் விசாக்கு அப்ளை பண்ணலாமான்றது கூட உங்களுக்கு ஒரு தெளிவு வந்துடும். யாருக்காவது நன்மை ஆகட்டுமே, எண்ணம் போல் வாழ்க்கை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல கோல்டன் விசா என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு முதலீட்டு அடிப்படையிலான ஒரு குடியுரிமை திட்டம். அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு நாட்டில் முதலீடு செய்தால் அந்த நாட்டில் வசிக்கும் உரிமையோ அல்லது குடியுரிமையோ பெறலாம். உதாரணமாக அமெரிக்காவில் புதிதாக அறிவிக்கப்பட்ட கோல்ட் கார்டு விசாவுக்கு அஞ்சு மில்லியன் டாலர்கள், அதாவது சுமார் நாற்பது கோடி ரூபாய் முதலீடு செய்ய வேண்டும். இந்த திட்டங்கள் பெரும்பாலும் பணக்காரர்களை இலக்காக கொண்டவை. குறிப்பாக சீனா, ரஷ்யா, மத்திய கிழக்கு நாடுகளை சேர்ந்தவர்கள் இந்த அதிகம் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இது எப்படி வேலை செய்யுது? ஒரு நாட்டில் ரியல் எஸ்டேட், தனியார் நிறுவனங்கள் அல்லது அரச பத்திரங்கள்ல முதலீடு செய்ய வேண்டும். இதற்கு பதிலாக அந்த நாடு உங்களுக்கு ஒரு கோல்டன் வாய்ப்பை தருகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள சில நாடுகள்ல முதலீடு வழங்கும் அடிப்படையிலான வசிப்பிட திட்ட உரிமை அல்லது குடியுரிமை திட்டங்களை இது வழங்குகிறது. அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்தால் ஐரோப்பிய நாடுகள்ல வாழ அல்லது வேலை செய்ய அல்லது பயணிக்க உரிமை கிடைக்கும். உதாரணமாக போர்த்துகல்ல அஞ்சு லட்சம் யூரோ முதலீடு செய்தால் வசிப்பிட உரிமை கிடைக்கும். ஆனால் மால்டாவில் இதே போல் ஒரு குடியுரிமை வழங்கும் திட்டம் பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த திட்டங்கள் பணக்காரர்கள், குறிப்பாக சீனா, ரஷ்யா, மத்திய கிழக்கு நாடுகளைச் சேர்ந்த ஈர்ப்பதற்காக சொல்லப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் எந்தெந்த நாடுகள் கோல்டன் விசா கிடைக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் வந்து இயூக்கு போறீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு துபாயில இந்த இது இருக்குன்றது தெரியும். ஆனா இயூல இப்ப இந்த கோல்டன் விசா இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது. அதனாலதான் இந்த வீடியோவே முக்கியமா செய்ய போறதுக்கு. உங்கள்கிட்ட ஒரு அஞ்சு லட்சம் யூரோ இருந்தா நீங்க கூட ட்ரை பண்ணலாம். ஓகே, எந்தெந்த நாடுகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, முதலாவதாக போர்த்துகல்ல. போர்த்துகல்ல அஞ்சு லட்சம் யூரோ முதலீடு செய்தால் வசிப்பிட உரிமை. இந்த திட்டம் ஏழு மில்லியன் யூரோ வருமானம் ஈட்டியுள்ளது. ரெண்டாவது வந்து கிரீஸ்லையும் அதே அஞ்சு லட்சம் யூரோ மதிப்புள்ள ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்ய வேண்டும். ஸ்பெயின்ல அஞ்சு லட்சம் யூரோ முதலீடு, ஆனால் கடுமையான விதிகள் இருக்கு. ஆனால் மால்டாவில் பிரச்சனையே வேறு. மால்டால ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் யூரோக்கு வந்து குடியுரிமை வழங்கியது. இதனால் இயூல இல்ல இருபத்தேழு நாடுகளுக்கு பயணிக்கும் உரிமை கிடைச்சது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஐரோப்பிய ஒன்றியம் இந்த தடையை இந்த திட்டத்தை வந்து தடை பண்ணாங்க. ஏனென்றால் இயூல குடியுரிமை விதிகளை மீறுவதாகவும் பண மோசடி மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் இயூ கூறியது. ஏன் அது இயூ வந்து அப்படி கூறிச்சுன்னு சொன்னா, ரஷ்யால இருக்க பணக்காரங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது இயூ மால்டாக்கு எதிரான சட்ட நடவடிக்கையை எடுத்தது. இயூல கோல்டன் விசால இருக்கிற நன்மைகள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். ஒன்று வந்து வசிப்பிட உரிமை. போர்த்துகல், கிரீஸ், ஸ்பெயின் போன்ற நாடுகள்ல வாழலாம், படிக்கலாம், வேலை செய்யலாம். ரெண்டாவது வந்து பயண சுதந்திரம். செங்கன் பகுதிகளில் இருபத்தி ஏழு நாடுகளுக்கு இயூ நாடுகளுக்கு விசா இல்லாமலே பயணிக்கலாம். அடுத்தது வந்து விசா ஐ மீன் வரி சலுகைகள். போர்த்துகல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிநாட்டு வருமானத்துக்கு வரி விலக்கு உள்ளது. அடுத்தது வந்து வாழ்க்கை தரம். இயூ நாடுகள்ல சிறந்த கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு மற்றும் கிடைக்கும். இவை கேட்கறதுக்கு அருமையா இருக்கு இல்லையா? ஆனால் மறைமுக தாக்கங்கள் இருக்குது. மால்டாவில் இருக்கிற பிரச்சனையை பத்தி இது தெளிவாக தெரிகிறது. அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். இயூல கோல்டன் விசாக்கள் வந்து கிட்டத்தட்ட தாக்கங்கள் வந்து ரெண்டு பக்கங்கள்ல கொண்டது. அதைத்தான் நான் உங்களுக்கு சுருக்கி உங்களுக்கு சிம்பிளா சொல்றதுக்கு தான் இந்த இதை பண்ணியிருக்கேன். முதலாவது வந்து பொருளாதாரம். போர்த்துகல்ல ஏழு மில்லியன் யூரோ சம்பாதித்தது. ஆனால் ரியல் எஸ்டேட் விலைகள் உயர்ந்தது. இதனால உள்ளூர் மக்கள் வந்து வீடு வாங்க முடியாமல் தவிக்கின்றார்கள். ஏன்னா அவங்க வந்து காசு நல்ல ரியல் எஸ்டேட் இது கூடிடும் இல்லையா, புரியுதானே? அடுத்தது வந்து சமூகம். பணக்கார வெளிநாட்டவர்கள் எளிதாக வேலை வசிப்பிட உரிமையை பெறுறது வந்து உள்ளூர் மக்களிடையே அதிருப்தியை கொடுத்தது. அடுத்தது வந்து அரசியல். மால்டாவில் இருக்கிற தடை வந்து இயூவுக்கும் தேசிய அரசுக்கும் இடையிலேயே மோதலை காட்டுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுல போர்த்துகல் தேர்தலில் இந்த திட்டங்களை மாற்றலாம் என்ற ஒரு கதையும் வந்து அடிபடுது. அடுத்தது வந்து பாதுகாப்பு. ரஷ்ய பண மோசடி பயம் காரணமாக இயூல இப்ப இந்த விதிகளை வந்து கடுமையா ஏற்றிருக்காங்க. இவை எல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு கேள்வி எழுகிறது, பணத்துக்காக குடியுரிமை விற்பது நியாயமா? நீங்களே சொல்லுங்க. இயூல கோல்டன் விசா வந்து ஒரு புதிரான ஒரு திட்டம் தான். இது பணக்காரர்களுக்கு வாய்ப்பை திறக்கிறது. ஆனால் மால்டாவில் பிரச்சனை போல சிக்கல்களையும் உருவாக்குகிறது. இது உண்மையில் நியாயமா? உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. பணம் இருந்தா குடியுரிமை வாங்கலாம் என்ற திட்டம் வந்து எல்லா நாட்டிலையும் வர்றது சரியா? நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதையும் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். யாருக்காவது கோல்டன் விசா கிடைக்கணும் தேவைன்னு சொன்னா என்ன தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு கோல்டன் விசா வாங்கி தரேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.